ஹாய் வணக்கம், நான் தான் உங்களுக்கு திருச்சி சாதனா பேசுகிறேன். இப்போ இன்றைக்கி நான் என்ன பற்றி எதை பற்றி வந்து நான் வந்து பேச வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக்பாஸ் சீசன் நைனா டென்னாடாது? ஆ நைனா டென்னா அது? ஆ நான் பார்த்தேன், நேற்று தான் ஓப்பன் பண்ணாங்களாக்கா. சரி, அந்த இது திவாகர் திவாகர் வந்து ஏதோ ஒன்று ஏதோ பண்ணி உள்ளார வந்துட்டாங்க. ஆனால் ஓவராக எல்லா பையிலும் வந்து ட்ர ட்ரோல் பண்ணிக்கிட்டு அந்த ஆளையும் உள்ளார இழுத்தீங்க, இந்த ஆளையும் உள்ளார இழுத்தீங்க. அதில் போனவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வகையில் ஒரு வகையில் எதை எதுலையாவது வந்து சாதிச்சிருக்காங்க. சரியா? அது பாசிட்டிவோ நெகட்டிவோ உங்களுக்கு எங்கடா வலிக்குது? என்ன எதுக்கெடுத்தாலும் வந்து எல்லாத்தையும் வந்து ஓவராக வந்து பேசுகிறீங்க. ஏன் அப்படி எல்லாத்தையும் வந்து ஓவராக பேசுகிறீங்க? ஓவராலாம் பேசக்கூடாது. ஆனால் நீங்கள் ஒரு வகையில் சொன்னது ஒரு வகையில் கட்டுற க கரெக்டு தான். ஒரு நான் ஒரு ரெண்டு மூணு விவசாய மக்களை கொண்டு போய் சேர்த்துருந்துருக்கலாம். அவங்க அங்கே நாலு நாலு நல்லது கெட்டது சொல்லியிருக்கலாம். அதெல்லாம் பயனுள்ளது தான். அந்த திவாகரம் வந்து வந்து ஓவர் நோஸ் கட் பண்ணுறீங்க, அதான் எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குது. பாவம் இல்லையா? அந்த ஆள் வந்து பேசினாப்புலன்னா வந்து எல்லாரும் வந்து என்னமோ பெரிய அந்த கண்டசன்ட்டா, அந்த உள்ளுக்குள்ளே இருக்க கண்டசன்ட்டா, அந்த கண்டசன்ட்டுங்கெல்லாம் என்னென்னா ஒருத்தன் வந்து பேசுகிறான்னா அதுக்கு மதிப்பு கொடுத்து என்னன்னு கேளுங்க. அதை விட்டுட்டு தள்ளி தள்ளி என்னமோ தீண்டத்தகாதவர்கள் மாதிரி தள்ளி தள்ளி போகிறீங்க. எதுக்கு தள்ளி தள்ளி போகிறீங்க? ஏன் வந்து ஒருத்தர் பேசினா வந்து பேச்சை வந்து கேட்காம வந்து ஓடி ஓடி போயிடுறீங்க? நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நான் உங்களுக்குலாம் அறிவு இல்லை, நீங்களாம் என்ன அவ்வளோ என்ன ரொம்ப இப்போ திவாகர் ஓகே தான், அவன் நடிப்பு அரைக்கேன் அப்படின்னு சொல்கிறான், அதில் ஒரு விவஸ்தையே இல்லை தான். நடிப்பு நடிப்புங்கிறதுல வந்து எதுவுமே சேர்க்க முடியாது தான். இருந்தாலும் ஒருத்தன் வந்து வர்றான், இவ்வளோ தூரம் வந்து மனசுக்கு வந்து பிடிச்சதுனாலையோ இல்லை எது பண்ணுனாலையோ இது விஜய் டிவிக்காரங்க எடுத்திருக்காங்க அப்படின்னா, ஒரு மனுஷனை நம்ம யாராக இருந்தாலும், அவன் கீழே இருக்கானோ மேலே இருக்கானோ யாராக இருந்தாலும் மதிக்கணும். ஃபஸ்ட்டு ஒருத்தவங்க பேசுகிறத முதல்ல மதிக்கணும். அப்படியா இருந்தால் தான் உங்களை நாலு பேர் மதிப்பாங்க. புரியுதா? ஆ உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட ஒரு டீசன்சி அறிவு மயிருங்கிறதே எதுவுமே கிடையில உங்களுக்கு. ஆ கேட்குறேன், எல்லாத்தையும் என்னங்கடா வந்து கேவலமாக நினச்சிக்கிறீங்க. உள்ளுக்குள்ளே இருக்க எல்லா ஃபிகரு எல்லா ஃபிகர்ஸ் எல்லாமே அப்படியே ரொம்ப உலக சாதனை படைச்சதுங்களா? என்ன ஒருத்தனை வந்தால் ரொம்ப வந்து இக்னோர் பண்ணி அவனை வந்து ரொம்ப கேவலப்படுத்துறீங்க. ஏன் வந்து கேவலப்படுத்துறீங்க? நான் சப்போர்ட்டெல்லாம் பேசலை, பொதுவாக தான் நான் பேசுகிறேன். நான் அவனுக்கு நான் சப்போர்ட் பேசலை, பொதுவாக தான் பேசுகிறேன். அது யார் உள்ளார போனாலும் என்ன நீ பெரிய ஆள் நான் சின்ன ஆள், என்ன வந்து உங்களுக்குள்ள அப்படி தலைக்கணம் ஏறிக்கிட்டு நிற்கிது உங்களுக்கு? என்னங்கடா தலைக்கணம் ஏறிக்கிட்டு நிற்கிது? ஏ பிக் பாஸில் நடிக்கிறவனுங்களா இருக்கிறவனுங்களா போய் சேர்ந்தவனுங்களா மூஞ்சி மொகரையெல்லாம் பேத்து போடுறேன். அப்புறம் ஒவ்வொருத்தனா வச்சு வச்சு கிழிச்சு போடுறேன் கிழிச்சாமா. உனக்குன்னு ஒரு தனிப்பட்ட சுயமரியாதை இருக்குது, தனிப்பட்ட ஒரு திறமை இருக்குது, அதனால் நீ வந்திருக்க. அவன் அவன் தனிப்பட்ட திறமையில வந்திருக்கான். இதில் என்னடி நீ மேல் மேல் திறமை கீழ் திறமை? உங்களுக்கெல்லாம் அறிவில்லை. சோத்தை திங்கிறீங்களா இல்லை சோத்தை விட்டு திங்க இதை திங்கிறீங்களாடா எருமை மாட்டுக்கு பிறந்தவனுங்களா? மூஞ்சும் மொவரக்கட்டையும் ஆளும் சைஸையும் பாரு எல்லாம். ஆ சரி, அந்த கிறுக்கு பையன் எங்கே போனாலும் இங்கே தான் சோசியல் மீடியாவில் தான் நீ நடிச்சியடா பரதேசி பையலே. சோசியல் மீடியாவில் தான் அதை அப்படி நடித்தேன், சிவாஜி மாதிரி நடித்தேன், எம்ஜிஆர் மாதிரி நடித்தேன்ட்டு போனியே. அங்கே போய் ஏன் உன் சுழியை வச்சு சும்மா இருக்க மாட்டேன்? வேறு வேறு ஸ்டேஜுக்கு போக வேண்டியதானே நீ எல்லாம். ஆ அங்கேயும் போய் அதையே பண்ணாட்டி என்ன? விஜய் சேதுபதி சார் தான் வந்து சொல்லி தானே உள்ளுக்குள்ளே விட்டாரு. அங்கே போய் என்ன அப்படியே கிழிச்சுக்கிட்டு நடிக்கிற அங்கே போய். ஆ என்னத்த கிழிச்சுக்கிட்டு நடிக்கிறேன்? எவனாவது ஒருத்தன் மதிக்கிறானா உள்ளுக்குள்ளே? ஒருத்தன் மதிக்கிறானா திவாகர் எருவு மாட்டுக்கு பிறந்ததே? மூஞ்சும் மொவரக்கட்டையும் பாரு. என்ன கொண்ட ஆளா வந்து பிக் பாஸுக்குள்ள நி நிப்பாட்டி இருக்கானே. எவன் அவன் எவன் அவன் கேவலமாக மூஞ்சியை கூட அப்படி திருப்புனா கூட மொகரைய தே மொகரைய மொகரைய வந்து பேத்து விட்டுருப்பேன் பேத்தாமா. ஆளு மூஞ்சியும் பாரு. எல்லாம் பெரிய ஹைஜீனிக்காக வளர்ந்தவளுக, பெரிய வந்து ஹைஃபையாக இருந்தவளுக எல்லாருமே இருந்தவனுங்க. அதனால வந்து ஒருத்தன் கீழே இருந்து வந்துட்டானா ரொம்ப ஓவர் மயிராக வந்து பேசுறது. கண்டசன்ட்டெல்லாம் என்ன பேசு பேசுறீங்க? என்னடா பேச்சு பேசுறீங்க? எடுபட்ட பொறுக்கி பயலுகளா. இந்த இந்த விஜய் டிவிக்கு தான் கேட்குறேன். இந்த இடையில வந்து வைல்ட் கார்டு என்ட்ரின்னு வரும்ல, அதில் அதில் வந்து என்னைய விடுங்க. நான் வந்து யார் யார் திமிரு எடுத்து பேசுகிறாங்களோ அவங்கள பூரா அடக்கிறேன் நான், வனிதா மாதிரி. ஆ அடக்கிறேன் நான். என்ன கொஞ்சம் கூட ஒரு மரியாதை இல்லாமல் நடத்துறீங்க? என்ன மரியாதை இல்லாமல் நடத்துறீங்கன்னு கேட்குறேன். ஏடுபட்டவனுங்களா. மூஞ்சி மொவரையும் பாரு, மூஞ்சி மொவரையும். ஏ பிக் பாஸு, பிக் பாஸு அவர்களே, பிக் பாஸ் அவர்களே, இந்த ஒயில்டு கார்டு என்ட்ரியில் என்னைய என்னைய கூட்டிகிட்டு போறீங்க. நான் வந்து அங்கே வந்து பேசுகிறேன். நான் யார் யாருக்கு என்ன பதிலடி கொடுக்கணுமோ, எப்படி கேம் விளாட்றமோ என்ன கேளுங்க, நான் கேம் விளாட்றேன். எந்த விளையாட்டு சொல்கிறீங்களோ சொல்லுங்கள், நான் வந்து விளையாடுறேன். நான் ஆட்டத்தை சிறப்பாக முடிச்சு வைக்கிறேன் நான் அங்கே. சரியா? மொட்டை அடிச்சிருக்கிறதெல்லாம் யாருமே வந்து ஃபீல் பண்ணாதீங்க. இந்த மொட்டையும் சாதிக்கும், முடியும் சாதிக்கும். சரிங்களா? ஆ அதே மாதிரி உள்ளுக்குள்ளே இருக்கவங்க யார் யாரையும் கேவலப்படுத்தக்கூடாது, யார் யாரையும் கீழ்த்தரமாக பேசக்கூடாது. அவ்வளோதான் சொல்லுவேன். பிக் பாஸ் நடத்துறீங்களா இல்லை வேற ஏதாவது நடத்துறீங்களா? மூஞ்சு மொவரையும் பாரு நல்லா. விஜய் டிவி உனக்கு இவ்வளோதான் உனக்கு. ஆமாம், நீங்கள் தான் இனிமேல் கேள்வி கேட்கணும். உள்ளுக்குள்ளே ரொம்ப தராதரம் மீறி ரொம்ப கீழ்த்தரமாக வந்து பேசிக்கிட்டு இருக்கானுங்க. அந்த திவாகரை நீங்களே கூப்பிட்டு ஏதாவது ஒன்று வார்ன் பண்ணிக்கோங்க. எப்போ நீ கரெக்டாக இருப்பா, அங்கே உள்ளவங்க எல்லாருமே வந்து ரொம்ப உன்னைய மதிக்க மாட்டேங்கிறாங்க, அதனால நீ உன்னோட கான்சன்ட்ரேஷன் வந்து உன்னுடைய விளையாட்டுலேயும் உன்னுடைய இதுலேயும் மட்டும் இருப்பா அப்படி நீ சொல்லி வை. சரிங்களா? என்ன பிக் பாஸு, கட்டை தொண்டையை வச்சுக்கிட்டு பேசினா மட்டும் பத்தாது, கரெக்டாக பேசணும் அங்கே. என்ன பிக் பாஸு? ஆமாம் சொல்லிட்டேன். விஜய் டிவி அவர்களே, உங்களுக்கெல்லாம் நல்லவங்கெல்லாம் கண்ணுக்கு தெரியாது. கண்ணுக்கு தெரியாது, கண்ணெல்லாம் புடனியில் வச்சிருப்பியாக்கா நீ? ஆ நீ என்னைய ஒயில் கார்டு என்ட்ரியில் சேர்க்குறீங்க, நான் பிச்சு உதறேன் நான், பார்த்துக்கோ.